God bless you. வாங்க சிஸ்டர். என்ன சிஸ்டர் வந்தீங்க?
காது அடைச்சி போயிருக்கு.
எந்த காது?
இந்த காது 2 கிழமையா.
எவ்வளோ காலம்? 2 வாரம் அடைச்சிருக்கு.
வந்தது, காய்ச்சல் வந்தது, அப்புறம் காது குத்து வந்தது, அதுக்கு பிறகு அடைச்சிருக்கு. காது இல்லை.
இந்த காது கேக்கு.
இது
இப்ப அடைச்சிருக்கிறது உங்களுக்கு விளங்குது.
ஓ
ஹல்லேலூயா. காது 2 வாரங்களாக அடைத்திருக்கு. எல்லாரும் ஒரு மனப்படுங்க இயேசுவின் நாமத்திலே. I speak healing in the name of Jesus. I open these ears in the name of Jesus. அடைப்பை பார்த்து இருக்க முடியாது. Come out. I speak healing to flow right now in Jesus' name. I speak healing to flow right now in the name of Jesus. Shandolo korebe sataraba kandolo taranda. உம்முடைய சுகத்துக்காக நன்றி இயேசுவின் நாமத்திலே, ஆமென். பாருங்க பாருங்க பாருங்க, என்ன
கேட்குது இப்போ.
தெளிவா இருக்கா?
ஆ.
தெளிவா கேட்குது காது. ஆமென், ஹல்லேலூயா. வாங்க.
பிரியமானவர்களே, இலங்கை batticaloa சென்ட்ரல் வீதியில் அமைந்துள்ள சீயோன் தேவாலயத்தில் இலங்கை நேரப்படி மாலை 5 மணிக்கு நடைபெறும் சுகமளிக்கும் ஆராதனையின் நேரடி ஒளிபரப்பினை கேட்டு நீங்களும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை 00947772333114 எனும் மொபைல் நம்பருக்கு SMS மூலம் அனுப்பி வையுங்கள். உங்கள் தேவைகளுக்காய் குறிப்பாய் ஜெபிக்கப்படும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Zion FM. www.zionfm.lk.